வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Pi Network update தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சில பேட் நியூஸ் தான் உண்மையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் பேட் நியூஸ் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். எமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவுக்கு கீழே லிங்க்ஸ் டீ டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன் நான். ஸோ அதில் போய் ஜாயின் பண்ணுறா ஜாயின் பண்ணலாம். ரைட், பைடு அப்டேட்டை பார்க்குறதுக்கு முதல் ஏஎஃப்பி போட் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண விரும்புகிறாக்கள் இல்லை கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸ்பாட் ட்ரேடிங் பண்ணி வருஷ கணக்காக லொஸ்ட்டில் இருக்கிறாக்களுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த ஏஎஃப்பி போட் இருக்குது. இது வந்து ஃப்யூச்சர் ட்ரேடிங். ஸோ இது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் வந்து எனக்கு ஆல்ரெடி மெசேஜ் போட்டாக்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அனுப்பலை, மற்றாக்களுக்கு விரைவில் அனுப்பி வைக்கிறேன். இந்த பொட்டை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பி வைக்கப்படும். பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பை வந்து பைனான்ஸ் லிஸ்ட் பண்ண மாட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது ஏன் என்ன ரீசனுன்றதை பார்ப்போம். அடுத்தது வந்து பைட ப்ரைஸ் வந்து டவுன் ஆகிருக்கு. அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேஷன் ப்ரொசீஜர் தான். பட் அது நிறைய பேருக்கு காயினை ரிலீஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் மில்லியனுக்கு கிட்ட சேல் ஆகிருக்கு Pi coin last twenty four forty eight ஹவர்ஸுக்கு கிட்ட. ரைட், அதுக்கு ரீசன் என்னென்னா நிறைய பேருக்கு அவங்க ரிலீஸ் பண்ண பண்ண எல்லாரும் டக் டக் டக்குன்னு விற்றாங்க. விற்க விற்க ப்ரைஸ் வந்து டவுன் ஆகிட்டு. ஸோ இப்போ இருக்கிற மார்க்கெட் நிலைமைக்கு இது ஜீரோ பாயிண்ட் செவன் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. டவுன் ஆகி இன்னும் இல்லை ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்றாங்க. பட் அது எந்தளவுக்கு கீழே போதோ அந்தளவுக்கு அதில் மார்க்கெட் வந்து ஏறும். ஏன்னா இனி ஆட்கள் வாங்குற ஆக்களோட நம்பர்ஸ் வந்து கூட போகுது. இவ்வளோ நாளும் நாங்கள் இந்த ஃப்ரீ மைனிங்கை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ண ஆட்கள் இதை சேல் பண்ணோம். மற்ற ஆட்கள் அதாவது இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த காயினை பை காயினை வந்து வாங்குறதுக்கு இருக்காங்க. இனித்தான் அவங்க வாங்க சான்ஸ் இருக்குது. ஏனெண்டா ஆல்ரெடி ஒரு த்ரீ டாலர்ஸை டச் பண்ணிட்டு வந்தது. அதனால் மீண்டும் அது மார்க்கெட்டில் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இந்த அனலைஸ் பண்ணாக்கள் பைனான்ஸில் லிஸ்ட் ஆயிடுச்சுதுண்டா பைகாயின் ப்ரைஸ் வந்து இந்த வருஷம் செவன்டி டூ டாலர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்றவங்க. பட் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணலை. அதுக்கான ரீசனை நான் சொல்கிறேன், என்ன ரீசனுண்டு. அந்த ரீசனை கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னென்னா பைனான்ஸ் மட்டும் இல்லை, எங்களுக்கு இந்த பையை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னா பை வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை. பை வந்து ஒரு பர்சனால் தான் இது கண்ட்ரோல் பண்ணப்படுது. ஒரு பர்சனோ ரெண்டு பர்சனோ ஒரு குழுவால் தான் இது கண்ட்ரோல் பண்ணப்படுது. அவங்களே நாளைக்கு நினச்சா எங்கள்கிட்ட இருக்க அவ்வளோ பையையும் க்ளோஸ் பண்ணிடலும், ரிலீஸ் பண்ணாமல் டவுன் பண்ணிடலும். பட் இப்படியான நிறைய சிக்கலால் தான் இது பைனான்ஸில் லிஸ்ட் லிஸ்ட் பண்ணப்படலை. அவங்க ஒஃபிஷியலாக ஒரு த்ரீ டேஸுக்கு முதலே அறிவிச்சிருக்காங்க. பட் இதில் சில கன்ஃபர்மேஷனுக்காகத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க. கன்ஃபார்ம் அவங்க இனி லிஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லைன்றிருக்காங்க.
அதுக்குரிய ரீசன்களையும் சொல்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க, கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்து இன்னும் சில பேட் நியூஸும் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர், கேஒய்சி ப்ரொசீஜரில் இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து எண்ட் ஆகிருக்குது. ஸோ அது சம்மந்தமாக டீட்டெயிலும் சொல்கிறேன், வீடியோ எண்டில் பாருங்கள். பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டிங்கில் வந்து பையை லிஸ்ட் பண்ணணும்னு மட்டும் சொன்னாலும் சில காரணங்கள் கேட்டிருந்தாங்க. அதாவது பைட பிளாக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நெட் லான்ச் பண்ணாலும் இன்னும் டெஸ்ட் நெட்டும் ரன் ஆகுது. இந்த டெஸ்ட் நெட் எப்போ எண்ட் ஆகும்ன்றதுக்கு ஒரு ஒரு இது இல்லை. ஸோ இப்போ உங்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பை வந்து பிளாக்கில் இருக்குது, இல்லை ஹோல்டில் இருக்குது. நிறைய பேரில் வந்து இன்னும் வந்து கேஒய்சி பெண்டிங், மைக்ரேஷன் பெண்டிங், இதுக்கு பை தரப்புலேருந்து எந்த விதமான ரிப்ளையும் இல்லை. இதனால் பைனான்ஸ் வந்து லிஸ்ட் பண்ண மாட்டேன்றதுக்கு ஒரு ரீசனாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி பைனான்ஸ் சொன்னது வந்து ஒரு வகையில் நல்ல என்னென்னா, லிஸ்ட் பண்ணாமல் இருந்தால் இவங்கள் லிஸ்ட் பண்ணணுன்றதுக்காக சரி சில விஷயங்கள் செய்ய சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் அது சம்மந்தமாக என்ன நடக்குதுன்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை. ப பையை பொறுத்த வரைக்கும் எந்த கொஷனுக்கும் லேஸில் ஆன்சர் இல்லை. இன்னும் பல பேர் காயின் வந்து டெஸ்ட் நெட்லேயே ரன் ஆகுது, மெயின் நெட்டுக்கு மாற்றலை. இது வந்து பெரிய பிரச்சனையாக பெரிய ஒரு இஷ்யூவாக தான் பைனான்ஸ் வந்து பார்க்குது. அதாவது இது வந்து இந்த பை காயின் வந்து சோதனை கட்டத்திலேயே இருக்குதுன்ற மாதிரி தான் பைனான்ஸ் கருதுது. அது சரியான விஷயம். ஏன்னா எங்களோட பை கேஒய்சி எல்லாம் பெண்டிங், மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து வருஷக்கணக்கான பெண்டிங், இப்படியான சிக்கலால் இந்த பை வந்து லிஸ்ட் பண்ண மாட்டேன்ற ஒரு காரணமாக சொல்லியிருக்காங்க பைனான்ஸ். இப்படி பல காரணங்களை வந்து பைனான்ஸ் வந்து சுட்டி காட்டியிருக்கு. உண்மையாக வந்து ஒரு ப்ரொசீஜர் இல்லை, ஒரு லிஸ்டிங் டீட்டெயில் இல்லை, ஒரு உண்மையான தகவல்கள் இல்லை, மைக்ரேஷன் எப்போ கம்ப்ளீட் ஆகும்ன்ற டீட்டெயில் இல்லை, எப்போ இவங்களோட பிரச்சனை எல்லாம் ரிலீஸ் ஆகும், எல்லா பிரச்சனையும் தீரும் என்ற இது ஒரு இதுவுமே இல்லை. கஸ்டமர் கேர் பெண்டிங் எல்லாமே இது இருக்கிறபடியால் பைனான்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணலை. இதே இதுதான் மற்ற மற்ற எக்ஸ்சேஞ்சுகளும் இதே தான் ஃபாலோ பண்ண போகுது. பட் லிஸ்ட்டாகி இருக்கிறாக்கள் உங்களோட காயின் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பைன் பை தரப்புலேருந்து சில ப்ரொசீஜர் செய்கிறாங்க. அதாவது இந்த டொமைன் செல்லிங், மற்ற பிஸ்னஸ் ஐடியாஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு ஃப்யூச்சரில் நடக்கும். அடுத்த பேட் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து தற்போதைக்கு எண்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது கூட எந்தளவு உண்மைன்னு தெரியலை. அதாவது அதாவது மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து எண்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இனி இப்போதைக்கு அடுத்த ஸ்டெப் வந்து இப்போதைக்கு மைக்ரேஷன் ப்ரொசீஜர் இல்லைண்டு. ஆனால் நிறைய பேருக்கு காயின் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது, மைக்ரேஷன் ஆகிருக்குது. ஆனால் அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வந்து ரிலீஸ் ஆகலைன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ இந்த ரிலீஸ் ஆகினாக்கள் வித்த தான் இந்த last twenty four hour forty eight ஹவர்ஸில் பைட ப்ரைஸ் டவுன் ஆகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அவ்வளோ பேரில் இருபத்தி நாலு மில்லியனுக்கு கிட்ட இருபத்தி நாலு மில்லியன் டாலர்ஸுக்கு கிட்ட சேல் ஆகியிருந்தது பை. ஸோ லாஸ்ட் ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இருக்குது பை இருபத்தெட்டு வீதம் டவுன் ஆகிருக்கு. இந்த மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா பை லிஸ்ட் ஆகினதுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா லிஸ்ட் ஆகின ப்ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் அதிலிருந்து கூடியிருக்கு. இப்போ அது அது மந்த் சார்ட். இதுவே வீக்லி சார்ட்டை பார்த்தீங்கன்னா வீக்லி பபுள்ஸில் இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் டவுன் ஆகிருக்கு. இன்றைக்கு வந்து பை வந்து கிட்டத்தட்ட நேற்றைய விட ஓரளவு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ ஒன்று தசம் சைபர் ஒன்று எட்டில் போய்கொண்டிருக்கு பைட ப்ரைஸ். ஓகே, ஸோ ஃப்யூச்சரில் என்ன நடக்குமன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கால் எடுத்திருந்தீங்க. நான் முடிஞ்ச சப்போர்ட் சொல்லி சொல்லியிருக்கேன். கேஒய்சி வரைக்கும் தான் நாங்கள் செய்யலாம். ஒன்பதாவது ஸ்டெப் மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு ஒரேஞ்ச் கலரில் இருக்கும் பையில். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எதுவுமே செய்ய இயலாது. நீங்கள் வேணால் கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணி பாருங்கள். அது வந்து அவங்க தான் செய்யணும். சிலருக்கு வந்து ரெண்டு மூணு வருஷமாகலாம் இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அப்படியான ஆட்கள் ஒன்றுமே செய்ய இயலாது, வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கால் எடுத்து கேட்டும் பிரயோசனம் இல்லை. அடுத்தது வந்து இப்போ வந்து பெண்டிங்கில் இருக்கிறார்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு பெண்டிங்கில் இருக்குமென்னு சொல்லலை. என்ன ரீசனுண்டா என்ன ரீசனுண்டா இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் அடுத்த ஸ்டெப்பை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அப்பாயினா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக சான்ஸ் இருக்குது. இல்லை அவங்கள இதுக்கும் ஒரு டேட் வச்சுருக்காங்களா என்றது தெரியலை. ஏனெண்டா பைட ப்ரைஸ் வந்து இன்னும் அவங்க ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண ஆட்கள் விற்று கொண்டிருப்பாங்க. இது டவுன் ஆகும். இதனால் மார்க்கெட்டில் பைக்கு ஒரு இது இல்லாமல் போயிருமன்றதுக்காக இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க போல இருக்குது. இது கூட அவங்கள ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ வந்த நியூஸ்களின் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு தரேன். நான் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் பார்த்த விஷயங்களை நான் க கலெக்ட் பண்ணி தரேன். இது உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ரிசர்ச் பண்ணி இறுதி முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பை வாங்குறதுக்கான நேரம் இது நல்ல டைம். ஏனெண்டா பை வந்து டவுனில் இருக்குது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க இன்னும் ஜீரோ பாயிண்ட் செவன் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இன்னும் சில நாட்களுக்குள்ளே. அதுக்கு பிறகு பை திருப்பி ஏறும்னு சொல்கிறாங்க. ஆனால் சில மாற்றங்கள் மார்க்கெட்டில் நடக்க சான்ஸ் இருக்குது. அதை வச்சுக்கொண்டு பையில ப்ரைஸ் மாறவும் சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து ஒரு முடிவு எடுத்து செஞ்சுக்கொள்ளுங்க. லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எங்களை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொண்டு போடுங்க, இன்னும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எதுவும் டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். நாளையான் வீடியோவில் நான் கமெண்டை வந்து உங்களுக்கு ரிப்ளையாக இல்லாமல் நாளையான் வீடியோவில் அதுக்குரிய ஆன்சரை தர்றேன். வடிவ தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
எட்டாவது ஸ்டெப் வரைக்கும் தான் நாங்கள் செய்யக்கூடிய ஸ்டெப். ஒன்பதாவதுல இருந்து நீங்கள் தான் ஒன்றும் நீங்கள் கூட ஒன்றும் செய்யலாது. அது வந்து கம்பெனி Pi Network company தான் அது செய்யணும். அடுத்தது வந்து இன்றைக்கு ஒரு நம்பர் நபர் கேட்டிருந்தார், இந்த டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸ் வந்து பிள்ளையண்டு காட்டுதுண்டு. அது பிள்ளையண்டா ஒன்றுமே செய்யலாது, அது இல்லைன்னா நீங்கள் எதுவுமே செய்ய இயலாது. ஸோ அந்த வேர்ட்ஸை கவனமாக நோட் பண்ணி வைங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்களா இல்லாட்டி கூகுளில் சேவ் பண்ணி வைக்கிறீங்களா, எதுலேயாவது எழுதி சரி வச்சுக்கொள்ளுங்க, கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இந்த வீக்கில் டவுனில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. Good night.